Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா parotta, variety rice, white rice எல்லாத்துக்குமே சூட்டபுளாக செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான கிரேவி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுலபமாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிவிட்டு நம்ம பண்ண போகிறோம். இப்போ கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நாலு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் டேஸ்ட்டு கொடுக்குறதே வெங்காயம் தான், அதனால் அதிக அளவுக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கியாச்சு. வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்காக நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டு கடலை சேர்க்கலாம், இல்லைன்னா வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி கலர் மாறாத அளவுக்கு லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வதக்கிட்டு இதை ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சாச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமா இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம இதை உருளைக்கிழங்கு வச்சு தான் செய்ய போகிறோம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு சின்னதாகவே எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க. நம்ம முட்டையிலலாம் எப்படி கட் பண்ணுவோம் அந்த மாதிரி ரெண்டு சைடும் கீரல் போட்டுட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிற போகிறோம். லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். கொஞ்சமாக ஜீரகத்தை க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது கூட கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு பீஸ் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாமே நல்லா பொரியட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா மிளகாத்தூள் வந்து கரிஞ்சிடக்கூடாது. சிம்லேயே வச்சு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்ச விழுதையும் சேர்த்து ஆயிலில் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா அந்த மிளகாத்தூளோட வதங்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே அந்த ராஸ்மெல்லாம் இல்லாமல் சீக்கிரம் கொதிச்சு வந்துடும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதில் முக்கியமாக நம்ம சேர்க்க போகிறது மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைய காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்லேருந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சிருந்தா உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நம்ம பச்சையாக தான் போட்டிருக்கோம், அதனால் இந்த டயத்துலேயே நீங்கள் சேர்த்துருங்க. அப்போ தான் சே வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடை குக்கரில் கூட செஞ்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்குனீங்கன்னா சீக்கிரமாகவே நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த உருளைக்கிழங்குலாம் வெந்து வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ சூப்பராக ஆயில் பிரிஞ்சு நம்மளோட கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிற போகிறோம். கொஞ்சமாக வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பீஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா சிம்பிளான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும், அதே போல் வெரைட்டி ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.